அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அனைவருக்கும் இனிய மகா கந்த சஷ்டி திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இன்னும் நீங்கள் Theiveega Ennangalai ஃபாலோ பண்ணலன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. தவறாமல் இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த மகா கந்த சஷ்டி விரதம் அப்படின்றது மிக மிக அற்புதமானது. கேட்ட வரத்தை கேட்டபடி தந்தருள்வார் நம்முடைய முருகப்பெருமான். 6 நாட்கள் விரதம் இருக்க முடியாதவங்க, 48 நாட்கள் விரதம் இருக்க முடியாதவங்க ஒரே ஒரு நாளான சஷ்டி தினம் அன்று விரதம் இருந்து வழிபாடு செய்தால் நீங்கள் இந்த 6 நாட்கள் விரதம் இருந்த பலன் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். 48 நாட்கள் விரதம் இருந்த பலன் கிடைக்கும். அது என்றைய நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக வருகின்ற திங்கட்கிழமை 27ஆம் தேதி 27/10/2025 அன்றைய தினம் சஷ்டி திதி வருகின்றது. மகா கந்த சஷ்டி விரதத்தின் 6வது நாள் ஷட்கோண கோலம் போட்டு அதில் 6 நெய் deepam ஏற்றி வச்சுக்கோங்க அகல் விளக்கில். விரதம் இருக்கிறவங்க காலையில் 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள அருகில் இருக்கின்ற கோவிலுக்கு போயிட்டு காப்பு கட்டிக்கோங்க. காப்பு கட்டுற பழக்கம் இல்லைன்னா காலையிலிருந்தே விரதத்தை ஆரம்பிச்சிருங்க. முருகப்பெருமானுக்கு வாசனையான மலர்கள் வைத்து நீங்கள் விரதத்தை பால் பழம் சாப்பிட்டு துவங்க ஆரம்பிக்கலாம். மறுநாள் 28ஆம் தேதி திருக்கல்யாணம் பார்த்துட்டு இந்த விரதத்தை நிறைவு செய்துக்கோங்க. பால் பழம் சாப்பிடாம வெறும் தண்ணீர் மட்டும்தான் நாங்கள் அருதி விரதம் இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் தண்ணீர் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். உங்களுடைய உடல்நிலையை பொறுத்து விரதம் இருக்கலாம். வயதானவர்கள், அடுத்தது கர்ப்பிணி பெண்கள் இந்த விரதத்தை இருக்க வேணாம். நீங்கள் எப்பொழுதும் போல உணவு எடுத்துக்கோங்க, அசைவத்தை தவிர்த்துக்கோங்க. அதனால் வருகின்ற 27ஆம் தேதி திங்கட்கிழமை சஷ்டி திதியன்று ஒரு நாள் விரதம் இப்படி கடைபிடிங்க. ஒரு நாளே விரதத்தை நிறைவு செய்துக்கணும் அப்படின்றவங்க அன்றைய தினம் திங்கட்கிழமை மாலை நேரத்தில் முருகப்பெருமானுக்கு வைத்த நெய்வேத்தியத்தை சாப்பிட்டு விட்டு விரதத்தை நிறைவு செய்துக்கலாம். கோவிலுக்கு போயிட்டு தவறாமல் சூரசம்ஹாரம் நிகழ்வு நடைபெறும் வருகின்ற திங்கட்கிழமை, அதில் கலந்துக்கோங்க. ஓம் சரவணபவ muruga அப்படின்னு கமெண்ட்ல டைப் பண்ணுங்க.